இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா கல்யாண சீரியல் எபிசோடு இன்றைக்கி எபிசோடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் வரும். ஆஹா கல்யாணத்தில் வந்து இன்றைக்கி வந்து மகா வந்து சூர்யாவை பார்க்க ஜெயிலுக்கு போகிறாங்க. ஜெயிலுக்கு போய் பார்த்தா சூர்யாவில் வந்து செம்ம அடி அடித்து காயமோட மயங்கி கிடக்குறாங்க. ஒரு கான்ஸ்டபிள் தான் விட்டுருப்பாங்க, லேடி கான்ஸ்டபிள். பார்த்துட்டு மகா வந்து ரொம்ப அழுது, சூர்யா உங்களுக்கு என்னாச்சு சூர்யா, என்னாச்சு சூர்யா அப்படின்னு சொல்லி மடியில் சாய்ச்சிக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. தோளில் சாய்ச்சிக்கிட்டு அழுகவும் சூர்யா வந்து கண் வந்து ஆனால் முழிக்க கிடையாது. கொஞ்சம் நேரம் கழித்து தான் தண்ணி தண்ணி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. கேட்கவும் அப்புறம் உடனே மகா பேக்கில் இருந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு தண்ணி குடித்ததுக்கப்புறம் தான் சூர்யா பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வேறு கான்ஸ்டபிள் எட்டி எட்டி பார்க்குறாங்க, ஏன்னா ஆள் வந்துருமோ பயந்துட்டு. அதுக்கப்புறம் இப்படி உங்களை அடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சூர்யாவை மகா கேட்குறாங்க. அதுக்கு வந்து சூர்யா சொல்கிறாங்க, இல்லை நான் தப்பை ஒத்துக்கிட்டேன், ஒத்துக்கிட்டதுனால தான் அவங்கள அனுப்புனாங்க, அவங்கள இருந்தாலும் அனுப்புறதுக்காண்டி என்னைய வந்து ரொம்ப அடித்தாங்க, அதுக்காண்டி தான் என்னை அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லவும் மகா வந்து ரொம்ப அழுகுறாங்க. நீ வந்து பிரபாவும் விஜய் கூட தான் நீ இருக்கணும், அவங்கள வந்து அனாமிகா என்ன வேணால் பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சூர்யா வந்து சொல்கிறாங்க. சூர்யா சொல்லவும், இல்லைங்க நான் பார்த்துக்கறேன் சொல்லி சூர்யா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரின்னு டைம் முடிஞ்சிருச்சு வாம்மா வாம்மான்னு சொல்லி வெளில கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டுட்டு நின்றுட்ருக்கவும் அந்த ஜெயில் கம்பிக்கிட்ட நிற்கவும் கான்ஸ்டபிள் வந்து திட்டுறாரு. எதுக்கு அந்த அம்மா இங்கே நிற்கிது, எதுக்கு நிற்கிது அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுறாங்க. எதுக்கு அங்கே விட்ட, இல்லை பார்க்கணுன்னு சொன்னாங்க, பார்க்குறது தெரிஞ்சால் எங்களுக்கு தானே ஆபத்துன்னு சொல்லி கான்ஸ்டபிள் திட்டுறாரு. அப்புறம் மகா வந்து கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரையுமே வந்து என் புருஷனை வந்து தப்பு ஒத்துக்கிட்டதுக்கப்புறமும் ஏன் வந்து இந்த மாதிரி அடிச்சிங்க, துன்புறுத்திருக்கீங்க அப்படின்னு கான்ஸ்டபிள்கிட்ட சரியான கோவப்பட்டு பேசுகிறாங்க. யாருக்காக இருந்தாலும் கோவம் வரும் தானே, அது மாதிரி தான் மகாவும் வந்து கோவப்படுறாங்க. தப்பு ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து அடிச்சிங்க, அவர் எவ்வளோ பெரிய ஜிஎம் தெரியுமா, அவர் ஒரு கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறவங்க தெரியுமா, எங்கள் குடும்ப செல்வாக்கு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா, அவரை வந்து காட்டு மிராண்டி மாதிரி அடித்து போட்டிருக்கிறீங்க, யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு மகா வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. கான்ஸ்டபிள் நீ என்ன வேணால் பண்ணிக்கம்மா, எஸ்ஐ வந்தோடனே நீ என்ன வேணால் பண்ணிக்க, அவர் வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு போயிருக்காரு, என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசி அனுப்பிச்சி விட்டுறாங்க. நானாக உங்களை சும்மா விட மாட்டேன், அவரை நான் 24 மணி நேரத்துக்குள்ளே நான் வெளில எடுத்து காட்டுறேன் அப்படின்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எல்லாத்துட்டையும் சொல்லிவிட்டு மகா வந்து வெளில கிளம்புறாங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறம் பிரபா, அவங்க விஜய், ஐஸ்வர்யா எல்லோரும் 3 பேரும் வெளில நின்னாங்க. 3 பேரையும் கூப்பிட்டுட்டு அப்புறம் 4 பேரும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, இடையில வந்து வீட்டில் வந்து அனாமிகாவை வச்சு பேசுகிறாங்க பாட்டி தாத்தா எல்லோரும். இந்த மாதிரி நீ வாபஸ் வாங்குமா, ராஜலட்சுமியோட நிலைமைய வந்து என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லவும் அனாமிகா சொல்கிறா, எனக்கு வந்து வாங்குறதுக்கு வந்து வாபஸ் வாங்குறது வந்து ரொம்ப நேரம் ஆகாது தாத்தா, நான் வாங்கணும் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் ஒரு வாக்களிக்கணும். என்ன அப்படின்னா, நான் இப்போ உடனே நான் வாங்குகிறேன், வாபஸ் வாங்குகிறேன். ஆனால் வந்து நான் விஜயை வந்து தனி குடித்தனம் கூட்டிகிட்டு போவேன். அதே மாதிரி பிரபா வந்து வெளில வந்தோடனே அவங்க வீட்டுக்கு போயிடணும், இங்கே வரக்கூடாது அப்படின்னு வந்து கண்டிஷன் வைக்கிறாங்க. நான் வந்து தனி குடித்தனம் போவேன், அங்கேயே வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் தாத்தாவும் பாட்டியும் யோசிச்சுட்டு இருந்துட்டு சரிம்மான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்க வெளில வரக்காண்டி என்ன வேணால் பண்ணிக்கலாம் சரி அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்புறம் சரின்னு எல்லோரும் அந்த எந்திரிச்சி வெளில போயிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஆனால் பார்த்தீங்கன்னா கௌதம் அவங்க அம்மா தான் நல்லா அனாமிகாவுக்கு முட்டியிருக்காங்க. ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை சிமிட்டிக்கிறாங்க. ஆனால் வந்து தாத்தா பாட்டி வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மகளை கேட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து விஜய் அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. விஜய் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, ஆமாம் எல்லாமே வந்து விஜய் மகளை கேட்டு தானே நடக்குது, விஜய் என் பிள்ளை, ஆனால் அவனை பற்றி யாராவது அக்கறைப்படுறீங்களா, என்ன தான் பண்ணாலோ அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சரிம்மா அப்படின்ட்டு ஒத்துக்கிறாங்க. சரி எந்திரிச்சு போயிடுறாங்க அனாமிகா. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து என்ன முடிவு பண்ணியிருக்கான்னு கௌதம் அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா அவள் வாபஸ் வாங்கிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கௌதம் அவங்க அம்மா. அப்புறம் கோவமாக அனாமிகா வந்துட்டு ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. எல்லோரும் என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, பேச்சு கொடுத்து என்னை வந்து தசை திருப்பிட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி பேசி சண்டை போடுறாங்க. பார்த்தா என்ன நடந்துச்சுமான்னு கேட்கையில விஜய் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு வாசப்படியில் வந்து நிற்கிறாங்க. விஜய் எப்படிப்பா வந்த அப்படிங்கிற மாதிரி, சூர்யா அண்ணன் வந்து எல்லா தப்பையும் வந்து நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்களை வந்து வெளியில் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் இந்த அனாமிகா என்ன பண்ணான்னு தெரியுமா தாத்தா, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம், அவங்கள வந்து போலீஸில் சொல்லி அடிக்க வச்சு அண்ணன் வந்து எங்களுக்காண்டி அடி வாங்கினாங்க, எங்களால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி அந்த சீனையும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து இப்போ அனாமிகா வந்து உன் கூட நான் வாழ முடியாது, நான் பிரபாவை கூட்டிகிட்டு இப்போயே நான் போயிருப்பேன், சரி நான் அண்ணன் வெளில வர்ற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அனாமிகா போய் வந்து நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் சொல்ல கிடையாது அடிக்க சொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ தான் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா பிரபா போய் கையை பிடிச்சி இழுத்து நீ எதுக்குடி உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி அவளை தர தரன்னு பிடிச்சி வெளில கொண்டு போய் தள்ளுறாங்க. மகாவும் ஐஸ்வர்யாவும் போய் பிடிச்சிட்றாங்க. பிரபாவை பிடிச்ச மகா செம்ம கோவமாயிடுறாங்க. கோவமானோடனே அனாமிகா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இனிமேல் என் தங்கச்சியை வெளில தள்ளுன அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் நான் பொறுத்துக்கிட்டே இருந்தால் நீ ஓவராக பண்ணுறேன்னு சொல்லி ஒரு அறை விட்டுறாங்க. அதுக்கு அனாமிகா சொல்கிறாங்க, நீ இருக்க இருக்க என்ன கை நீட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ வந்து பண்ணுறது எப்படி, நீ வந்து என் புருஷனை வந்து தேவையில்லாமல் எப்படி வந்து அடிக்க சொல்லலாம், என் பிரபா வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் தானே கல்யாணம் ஆச்சு, திடீர்னு தானே கல்யாணம் நடந்துச்சு, அவங்களுக்கே தெரியாது, எதிர்பாராமல் நடந்த ஒரு இது விஷயம், இதை வந்து நீ எவ்வளோ பெரிய விஷயமா ஆக்குற, சித்தரித்ததும் நீ தான், இவங்க ரெண்டு பேரையும் சித்தரிச்சதுனால தான் கல்யாணம் கூட நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசி சண்டை போடுறாங்க. அனாமிகாவை லெஃப்ட் ரைட் வாங்கி சரியான திட்டு திட்டிடுறாங்க. திட்டினதுக்கப்புறம் சரி வீட்டில் இருக்கவங்களெல்லாம் பார்த்து கேட்குறாங்க மகா, உங்கள் யாருக்குமே வந்து இந்த ரெஸ்பான்ஸ் கிடையாதா, நான் தான் பிரபாவுக்காண்டி பேசணுமா, நீங்கள் யாருமே பேச மாட்டிங்களா அப்படின்னு திட்டுறாங்க. திட்டிட்டு கோவமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டுருக்க ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, மகாக்குள்ளே ஒரு பத்திரகாளியை வந்து எழுப்பிட்டியல்ல, இனிமேல் பாரு மகா வந்து என்ன இது பண்ண போகிறான்னு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. மகா உள்ளே போயிட்டு திரும்பி சொல்கிறாங்க, என் புருஷனை வந்து உள்ளே அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த யாராக இருந்தாலும் சரி அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திரும்பி நடக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நாளைக்கு என்ன எபிசோட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்.